cholesterol இருந்தா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நிறைய குறிகுணங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோய்க்கும் காமனா ஒரு சிம்டம் இருக்கும். அந்த மாதிரி எந்த சிம்டம் வந்து கொலஸ்ட்ராலுக்கு இருக்கும் அப்படின்னா தலை சுற்றல். ஒரு சின்ன வேலை செஞ்சா கூட உடனே வந்து தலை சுற்றல், தலைபாரம் ஏற்படும், ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற அந்த உணர்வு வந்து ஏற்படும். இது இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க cholesterol அளவை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கண்கள்ல வந்து நூல் சுத்துற மாதிரியும் தூசி இருக்கிற மாதிரி அடிக்கடி வந்து கண் உறுத்தல் ஏற்படும். அது மட்டும் இல்லாம கை கால்கள்ல அடிக்கடி வலி, உடல் சோர்வு கூட உண்டாகும். இந்த விரல்கள்லையும் கால்கள்லையும் பாத்தீங்க அப்படின்னா கலர் சேஞ்சஸ், கருமை நிற திட்டுக்கள் ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய சர்க்குலேஷன்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது. உங்களுடைய cholesterol அளவை நீங்க பாத்துக்கணும். cholesterol அதிகமானாலே ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷரும் வந்து அதிகமாகும். அதனால ஆங்ஸைட்டி, படபடப்பு வந்து ஏற்படும். இது